நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது அன்பு மணிக்கு ஐம்பது தொகுதியில ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது ரோஜிகளை வெற்றி தங்கும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேல பாப்பா இருக்காதா அன்புமணிக்கு உதவியாக

முகந்தன் மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார் கை கட்டணப்பா குடும்பத்தில் என்ன பேரு குடும்பத்தில் நன்றி யார் சொல்றது நிறையாக நன்றி சொல்ல வருகிறார் இந்த சென்னையில் பனை ஊரில் எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் ஒரு புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன்

அவர் உனக்கு உதவியாக்க உனக்கு உதவியாக்க போறாரு அதனால் இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் விருப்பம் இல்லைன்னா வேற என்ன சொல்ல முடியும் தலைவர் நான் நான் சொல்றதுதான் கேட்கணும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றேனா அதுதான் செய்யணும் எல்லாரும் அப்படி வேஷம் இல்லாதவர்கள் விரைவில் கொள்ளுங்கள் யாராயிருந்தால் விருப்பம் இல்லாதவர்கள் என் கேட்க கேட்காதவர்கள் விரைவில் கொள்ளலாம்